அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Melapalayam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வீடியோ போடுறோம். இதில் வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் ஓட்டு மாவு செய்வாங்க இல்லையா, ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். மொத்தமாக ஒரு 5 கிலோ அரிசியில் வந்து ஓட்டு மாவு செய்கிறாங்க. சிகப்பரிசி வந்து ஒரு 5 கிலோ எடுத்துகிட்டு நல்லா ஊற வச்சுட்டு மிஷினில் போய் ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுவாங்க. வந்து அதுக்கப்புறமா வீட்டில் வந்து இது விறகடுப்பில் தான் வந்து வறுத்தெடுப்பாங்க. இதுக்கு நமக்கு வந்து எப்போவுமே வள்ளியம்மான்னு ஒருத்தவங்க வருவாங்க எங்கள் வீட்டில். அவங்க தான் வந்து மாவு இடிக்கணும் அப்படின்னாலே அவங்கள தான் கூப்பிடுவோம். ஸோ முன்னாடிலாம் வந்து அவங்களே உலக்கில் போட்டு வந்து நல்லா இடித்து கொடுப்பாங்க. இப்போது நமக்கு வந்து அது ரொம்ப அவங்களுக்கும் ஒர்க்காக இருக்குது அப்படிங்கிறனால அதை மட்டும் உரலில் போட்டு இடிக்காமல் மிஷினில் போய் அரிசி அரைச்சிட்டு வந்துடுறோம். அரைச்சிட்டு வந்துட்டு தேங்காய் பால் எடுத்து நல்லா மாவில் மிக்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, 1 கிலோ அரிசிக்கு 3 தேங்காய் அப்படின்ன மாதிரி மொத்தம் 5 கிலோ அரிசிக்கு 15 தேங்காய். ஸோ இதில் என்ன பண்ணுவாங்க, தேங்காவை அரைச்சிட்டு வந்து பால் எடுப்பாங்க. நல்லா ஒரு ஒயிட் கலர் கிளாத் எடுத்து அதில் தான் பால் எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு பால் வந்து தண்ணி ஊற்றாமல் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் 2 தடவை தண்ணி ஊற்றி எடுப்பாங்க.
பையன் ஒரு பையன் ஒரு
அதை வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டியே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுவாங்க. ஒரேடியாக அவ்வளோ தேங்காய் பாலையும் ஊற்ற மாட்டாங்க.
மூணாவது பால் முழுவதும் எடுத்து வச்சிரு.
கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருவாங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஓட்டு மாவு அறுத்துன்னு இருக்கும்.
மூணாவது பால்
நமக்கு வந்து அறுத்துற இதுலேயே வந்து ஒவ்வொரு டைப் இருக்கும். அதில் வந்து ஓட்டு மாவு அறுத்து வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி.
இதுதான் மேலப்பாளையம் ஓட்டு
இதில் வந்து நல்லா அதை வந்து எப்படி சொல்கிறது, நல்லா அறுத்தி ஃபைன் பவுடர் மாதிரி ஆகிடும்.
பச்சை கலர் வாளி எடு, குட்டி குட்டி பாக்கெட்.
ஸோ அப்படி ஆனால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
கீழே நல்ல ஒரு பாக்கெட் கிடக்கும், ப்ளூ கலர் ஆச்சு.
ஸோ அதனால் நல்லா ஃபைன் பவுடராட்டு நல்லா அறுத்தி எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு இதை வந்து என்ன பண்ணுவாங்க, திரும்ப அகெயின் கடாயில் போட்டு நல்லா வறுக்குவாங்க. ப்ரௌனிஷ் கலராட்டு வரும். ஸோ அப்படி வரும்போது நமக்கு ஓட்டு மாவு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
மச்சா பாருங்க, நான் சொன்னாப்புல.
வறுப்பு கம்மியாயிடுச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட் இருக்காது. இதோ வறுக்கிறாங்க இல்லையா, இவங்க தான் வந்து வள்ளியம்மா. எப்போவுமே நம்ம மாவு அரைக்கிறோம். இதில் பார்த்திங்க அப்புறம் வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டுவாங்க. இவங்க தான் நமக்கு எப்போவுமே வந்து மாவு அரைக்கிறதுனா வருவாங்க நம்ம வீட்டில்.
மேலப்பாளையத்து ஓட்டு மாவு.
இப்போ இது நல்லா ப்ரௌனிஷ் கலராக வந்ததுக்கப்புறம் இதை வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு இதை ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டுருவாங்க. மூடி எதுவுமே போடாதீங்க. போட்டிங்கன்னா மூடியிலேருந்து வேர்வை தண்ணி கூட பட்டுரும். ஸோ தண்ணி படாத இடமா வச்சு நல்லா கூல் ஆனதுக்கப்புறமா 3 கிலோ மாவுக்கு 1 கிலோ சர்க்கரை இந்த மாதிரி போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணணும்.
பார்த்தது அப்படியே மாவு அப்படியே
நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் அப்புறம் அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டோர் பண்ணி வைக்கிறத நீங்கள் வந்து ஒரு 3 to 4 months வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், தண்ணி படாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா.
வேற.
ஸோ அதை வந்து நம்ம சும்மா கூட ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்லாம், டீ ஊற்றி சாப்பிட்லாம், பால் ஊற்றி சாப்பிட்லாம், அப்படி இல்லையா வெறும் வாழைப்பழம் போட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.